Irregular பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்றதுக்கான நாலு டிப்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்பர் ஒன், பேலன்ஸ் டயட். நீங்க டெய்லி எடுக்கிற ஃபுட்ல ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகமா இருக்கணும். உங்க ஃபுட்ல iron, magnesium, omega three fatty acid அதிகமா இருக்கணும். இது nuts and seeds and green leafy வெஜிடபிள்ஸ்ல இருக்கு. Number two, stress management. உங்க ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகாம பாத்துக்கோங்க. ஏன்னா உங்க ஹார்மோன்ஸ் அது ஃபிளக்சுவேட் பண்ணும். அதனால பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகலாம். ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்றதுக்காக யோகா, மெடிடேஷன், பிராணாயாம் இந்த மாதிரி டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Number three, body weight. Ideal body weight maintain பண்ணிக்கோங்க. ஏன்னா பாடி வெயிட் எக்ஸஸா இருந்தாலும் கம்மியா இருந்தாலும் ஹார்மோன் ஃபிளக்சுவேஷனுக்கு அது ஒரு ரீசனா இருக்கும். இதனால பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகலாம். Number four, better sleep quality. உங்க ஸ்லீப் குவாலிட்டி நல்லா இருந்தாதான் உங்க ஹார்மோன் பேலன்ஸ்டா இருக்கும், பீரியட்ஸும் ரெகுலரைஸ்டா இருக்கும். Diets, yoga, meditation and naturopathy treatments ரிலேட்டடான டவுட்ஸ் அண்ட் அப்பாயின்மெண்ட்ஸ்க்கு கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் டாக்டர் உமா மகேஸ்வரி, Uma Sankari Clinic ல இருந்து.